ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் குமரேசன். இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா ஐயப்பன் பூஜை பற்றி தான் முழுசாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது யாருன்னா பை மோட் ஷாப்பிங் ஆப். இவங்க தான் இந்த வீடியோவை முழுசாக ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இப்போ நம்ம டாபிக் உள்ளே போகலாம் வாங்க. மூன்றாவது வருஷம் மணிகண்ட சாமியுடைய ஐயப்பன் பூஜை. இந்த பூஜையை பற்றி தான் இப்போ நம்ம முழு வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். இந்த முழு வீடியோ எங்கே பூஜை நடந்தது அப்படின்னா என்னுடைய நண்பர் வீட்டில் அவருடைய மாமாவுக்கு இந்த வருஷம் ஐயப்பன் கோவிலுக்கு மூணாவது வருஷம் வர்றதுனால அவர் வீட்டில் ஐயப்பனுடைய மணிகண்ட சுவாமி பூஜை அப்படின்ட்டு அவங்க வீட்டில் இந்த பூஜை நடந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இப்போது ஃபுல் லைவ் வீடியோவை நம்ம பார்ப்போம் வாங்க.
அங்க சாஸ்தாவின் அருள் கிடைக்கும் கன்னிசாமி. அங்க சாஸ்தாவின் அருள் கிடைக்கும் கன்னிசாமி. இதயத்திலே சரணம் போட்டு மனமுருக பாட்டு கேட்டு நன்னே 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 நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே. இதயத்திலே சரணம் போட்டு மனமுருக பாட்டு கேட்டு அலையலையாய் நடந்து வந்தோம் கன்னிசாமி. கன்னிசாமி அலையலையாய் நடந்து வந்தோம் கன்னிசாமி. கன்னிசாமி ஜோதி காண போற கன்னிசாமி. துளசிமணி துளசிமணி மாலை கட்டி இருமுடிய தலையில் ஏந்தி சபரிமலை நடைய போடு கன்னிசாமி. அங்க சாஸ்தாவின் அருள் கிடைக்கும் கன்னிசாமி. அங்க சாஸ்தாவின் அருள் கிடைக்கும் கன்னிசாமி. நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே நன்னே. காளி கோபுரம் கொண்ட மலை, கால்நடையாக வந்த மலை. ஏழைக்கு அருள் தந்த பெருமாளே, இரண்டு லோகம் ஆள்பவரே. நமக்கு வேணுங்க, என்ன பாடிட ஒரு கோடி கோடி பாட்டு வேணுங்க, என்ன பாடிட ஒரு கோடி கோடி பாட்டு வேணுங்க. சாமி வாங்க சாமி, மலைக்கு வாங்க சாமி, எல்லோரும் வாங்க சாமி, மலைக்கு வாங்க சாமி. கோடி கோடி சாமி மாறு தேடி வராங்க, தேவலோகமான சபரிமலைய பாருங்க. பார்க்க ஒரு கோடி கண்ணு நமக்கு வேணுங்க.
பார்க்க ஒரு கோடி கண்ணு நமக்கு வேணுங்க, என்ன பாடிட ஒரு கோடி கோடி பாட்டு வேணுங்க, என்ன பாடிட ஒரு கோடி கோடி பாட்டு வேணுங்க. வாங்க சாமி மலைக்கு வாங்க சாமி, எல்லாரும் வாங்க சாமி மலைக்கு வாங்க சாமி. மலையேறி நடக்கையில குளிராதுங்க, ஐயப்பா. மகராசன் பேர சொன்னா சுகமாகுங்க. ஐயப்பா. மலையேறி நடக்கையில குளிராதுங்க, ஐயப்பா. மகராசன் பேர சொன்னா சுகமாகுங்க. ஐயப்பா. நடமாடும் பாதையெல்லாம் கல்லு முள்ளுங்க, ஐயப்பா. நடமாடும் பாதையெல்லாம் கல்லு முள்ளுங்க. ஐயப்பா. நம்புங்க அது எல்லாம் பூவாகுங்க, நம்புங்க அது எல்லாம் பூவாகுங்க. சாமி வாங்க சாமி மலைக்கு வாங்க சாமி, எல்லாரும் வாங்க சாமி மலைக்கு வாங்க சாமி. கோடி கோடி சாமி மாறு தேடி வராங்க, தேவலோகமான சபரி மலையை பாருங்க. பார்க்க ஒரு கோடி கண்ணு நமக்கு வேணுங்க, பார்க்க ஒரு கோடி கண்ணு நமக்கு வேணுங்க, ஐயனை பாடிட ஒரு கோடி.
இந்த சாமி தான் இந்த வருஷம் மூணாவது வருஷன்றதுனால அவங்க வீட்டில் பூஜை போடும்போது எடுத்த வீடியோ இது.
சாமி சாமி ஐயப்பா, சாமி சாமி ஐயப்பா,
நீ ஃபர்ஸ்ட் எடுத்த ஃபோட்டோ தான் கரெக்ட். எனக்கு வந்து பூவில் வந்து இதுவாக இருந்தாலே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த முழு வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போது அடுத்த
சரணமையப்பா.
அந்த பூஜை முடிந்த பிறகு அன்னதானம் நடந்துட்டுருக்கு. Okay friends, thank you. My channel name K K family vlogs. Thank you for your support. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.